Modi என்கிற ஒரு தனிநபரை ஒரு பொலிட்டிக்கல் பிராண்டாக மாற்றியவர் அரசியல் வியூக அமைப்பாளரான பிரசாந்த் கிஷோர் தான். அந்த பிரசாந்த் கிஷோர் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே தேசிய அளவில் விவாதத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பதினாலும் சரி பத்தொம்போதும் சரி பிரசாந்த் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பல அரசியல் கட்சிகளுக்கு பணிபுரிந்தார். அதில் அந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே பிரசாந்த் கொடுத்த இன்புட்களை வந்து பயன்படுத்தி கொண்டு வெற்றியும் கண்டிருக்கின்றனர். ஒரு வெற்றிகரமான இந்தியாவுடைய மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரை சொல்லலாம். ஆனால் பிரசாந்த் கிஷோர் பணியாற்றியும் தோல்வி கண்ட கட்சிகளும் கூட இந்தியாவில் உண்டு. அந்த வகையில் பிரசாந்த் கிஷோருக்கு சமீபமாக மவுசு குறைந்து கொண்டே போய்விட்டது. இந்த தேர்தலில் அவர் பெருசாக எந்த பெரிய கட்சிக்கும் அவர் வேலை பார்க்கவில்லை. ஆனாலும் கூட ஒரு அரசியல் பார்வையாளராக தன்னுடைய கருத்துக்களை அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் நடைபெறுவதற்கு சில காலம் முன்பாக பிரசாந்த் கிஷோர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, பாஜகவை வீழ்த்தவே முடியாது, எதிர்கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லை, பாஜகவை வீழ்த்தக்கூடிய ஒரு வலிமை எதிர்கட்சிகளிடம் இல்லை, modi என்கிற ஒரு பிராண்டுக்கு நிகரான ஒரு பிராண்டு எதிர்த்தரப்பில் இல்லை, அதனால பாஜக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் என்பது மாதிரி ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அவருடைய கருத்தை வந்து சங்கிகள் பெருசாக எடுத்துக்கிட்டு இந்த முறை நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாரு, நானூறுக்கும் மேற்பட்ட தொகு தொகுதிகளை வந்து நாங்கள் வந்து வென்றுடுவோம் அப்படி இப்படின்லாம் ஆனந்த கூத்தாடி கொண்டிருந்தார்கள். தேர்தல் தொடங்கிய பிறகு ஒவ்வொரு கட்டமாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டம் முடிந்ததுக்கு பிறகு ஒரு மாதிரியான கருத்து கணிப்புகளை நிறைய ஏஜென்சிகள் எடுத்து வருகிறார்கள். அவற்றை எல்லாம் வெளியிடுவதற்கு தேர்தல் கமிஷன் தடை விதித்திருந்தாலும் கூட அவற்றை வந்து தங்களுக்கு தெரிந்த வட்டாரங்களில் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் சமீபத்தில் பிரசாந்த் கிஷோர் இந்த தேர்தல் போய்கொண்டிருக்கும் போக்கை பற்றி ஒரு கருத்தை வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அதில் சங்கிகளுடைய அடிவயிற்றில் நெருப்பை மூட்டக்கூடிய அளவுக்கு சில கருத்துக்கள் இருக்கின்றன. அதெல்லாம் என்னன்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to news roast. பொதுவாகவே தேர்தல் என்பது நம்ம நாட்டில் எப்படி நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் தொடர்பான தங்கள் கட்சி சார்பான பணிகள் எல்லாத்தையும் அவங்களே வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இப்போலாம் கல்யாணத்துக்கு வந்து நிறைய கான்ட்ராக்டர்ஸ்லாம் வந்துட்டா மாதிரி இந்த கட்சிகளுக்கான இந்த வேலைகளை செய்வதற்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் போன்ற நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்க ஐபேக் போன்ற நிறுவனங்களை எல்லாம் உருவாக்கி அந்த நிறுவனம் வந்து உங்கள் எலெக்ஷன் வேலையை எல்லாத்தையும் பார்த்துக்கும், எங்ககிட்ட நிறைய டேட்டா இருக்குது, அதன் மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்களை கலந்தாலோசித்து உங்களுக்கு இன்புட் கொடுப்போம், உங்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் வந்து அதிகப்படுத்தி கொடுப்போம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த கட்சிகளிடமெல்லாம் கான்ட்ராக்ட் எல்லாம் பேசுகிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னா இந்தியாவில் முதன் முதலாக இது போல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனியை பயன்படுத்தியவர் அப்படின்னு modi யை தான் சொல்ல முடியும். modi க்கு அப்போது பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் வேலை பார்த்தது. modi என்கிற தனி மனிதருடைய இமேஜை பூஸ்டப் செய்யறது, அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்க வீக்காக இருக்கக்கூடிய ஏரியாக்களை சுட்டி காட்டி அதையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய சில ரெக்கமெண்டேஷன்ஸ்களை கொடுப்பது என்பதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வெற்றிகரமாக அந்த நிறுவனம் செய்தது. அதன் அடிப்படையில் modi நாட்டுக்கே வந்து பிரதமர் ஆனார். ரெண்டாயிரங்களுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் தங்களுடைய பிரச்சாரத்துக்கு பிஆர் நிறுவனங்களை வந்து சார்ந்து இருந்தது. அந்த பிஆர் நிறுவனங்கள் செய்யக்கூடிய வேலையை எல்லாம் கூடுதல் வேலைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக் நிறுவனங்கள் வந்து செய்ய தொடங்கின.
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனங்கள் வேலை செய்வதை அந்த கட்சிகள் வந்து பார்க்கின்றன. பார்க்கும்போது அவங்க கிட்ட வந்து எக்ஸ்ட்ராவாக எதுவுமே கிடையாது. அவங்க டேட்டா அப்படின்னு சொல்றது ஏற்கனவே கடந்த தேர்தலில் பதிவான வாக்குகள், எந்த ஏரியாவில் எவ்வளவு வாக்குகளை எந்த கட்சி எவ்வளவு பெற்றிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். அதை வச்சு வந்து அவங்க வந்து இந்த ஏரியாவில் நம்ம வீக்காக இருக்கோம், இந்த வேட்பாளரை போட்டால் வெற்றி பெறுவோம், அது மாதிரி சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதை எல்லாமே அந்த அரசியல் கட்சிகளில் இருப்பவர்களே தொண்டர்களே கூட செய்யக்கூடிய வேலை தான் தெரிஞ்சதுக்கு பிறகு இப்போது நிறைய அரசியல் கட்சிகள் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிகள் வேலையை தங்கள் கட்சிக்காரர்களிடமே கொடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் எதுவுமே அமைவதில்லை. அந்த வகையில் பிரசாந்த் கிஷோர் இந்த தேர்தலில் எதிர்கட்சிகளுடைய இந்தி கூட்டணி தன்னை தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வைக்கும், தன்னை தான் ஆலோசகராக வைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பினார். ஆனால் அது மாதிரி எதுவும் நடைபெறலை. மேலும் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பேன், அந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்து நான் தேர்தலில் மோடியை எதிர்த்து போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னார். அதாவது அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்றால், modi என்று தான் உருவாக்கிய ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை வந்து தானே ஒரு பிராண்டாக மாறி தான் தோக்கடிக்க முடியும் என்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கிறது. அவருடைய அந்த எண்ணத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு இல்லை. பிரசாந்த் கிஷோரை ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளவோ, அவர் புதியதாக ஆரம்பிப்பதாக சொன்ன இயக்கத்தை ஏற்றுக்கொள்ளவோ மற்ற எதிர்கட்சிகள் வந்து தயாராக இல்லை. அந்த விரக்தியில் அவர் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சிகளாக நாசமாக போயிடும், படுதோல்வி அடையும்னு சொல்லிட்டு சில காலமாகவே அவர் வந்து சாபம் விட்டு கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த தேர்தலுக்கு முன்பாக பாரதிய ஜனதா தான் மறுபடியும் ஜெயிக்க போகுது, பை மோடியை விட ஒரு பெரிய பிராண்ட் வந்து இந்தியாவில் கிடையாது அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். அதனால் சங்கிகள் ரொம்ப ஆனந்தமாக இருந்தாங்க. பிரசாந்த் கிஷோரோ சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமாக இருந்தார்கள். ஆனால் இப்போது தேர்தல் நடைபெற கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் போதும் பாஜகவுக்கு ஒரு பலத்த சரிவு இருக்கும். குறைந்தபட்சம் பா பாஜக நூறிலிருந்து நூற்றி ஐம்பது சீட்டுகளாவது வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலும் அந்த கட்சி வந்து பலத்த அடி வாங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பிறகு சமீபத்தில் பேட்டி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய துணியை மாற்றி கொண்டிருக்கிறார். பாஜகவை யாரும் வெல்ல முடியாது, மோடியை யாரும் வெல்ல முடியாது என்று தேர்தலுக்கு முன்பாக கருத்து சொன்ன பிரசாந்த் கிஷோர் இப்போ என்ன சொல்றாருன்னா, பாஜகவை வெல்லக்கூடிய சக்தி எதிர்கட்சிகளுக்கு இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் பாஜகவுக்கு எதிர்த்தரப்பு என்று ஒன்று இல்லாமல் போகவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கு அவர் பேசும்போது. ஆனால் அவர் வந்து அதை வந்து விளக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக என்பது நாற்பது சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை வாங்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அதுக்கு மீனிங் அறுபது சதவீத மக்கள் ஏற்கனவே அந்த கட்சியை வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் பொருளாதார மேம்பாடு சுத்தமாக கிடையாது. இதனால மக்கள் பாஜக மீது கோபமாக இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை மக்களே வந்து செய்வார்கள். இதனால பாஜகவுக்கு பத்து சதவீதம் வரை வாக்குகள் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றார். பத்து சதவீத வாக்குகள் பாஜகவுக்கு குறையும் பட்சத்தில் அது எதிர்கட்சிகளுடைய கூட்டணிக்கு ஒரு மகத்தான வெற்றியாக, ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரியாக அது வந்து மாறிவிடும். பிரசாந்த் கிஷோருக்கு நேரடியாக எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி இந்த தேர்தலை வெல்லும்னு சொல்வதற்கு அவருடைய ஈகோ தடுக்கிறது. அதற்கு பதிலாக அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவை இந்த முறை மக்கள் வெல்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் வெல்வார்கள்னா மக்களே தேர்தலில் போட்டி போட்டு மக்களே எம்பி ஆகி மக்களே பிரதமராகி இது பண்ண போகிறதில்ல. பாஜகவுக்கு எதிர்த்தரப்பாக யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவார்கள். இதை தான் பிரசாந்த் கிஷோர் காதை சுற்றி மூக்க தொட்டு சொல்லுகிறார். பிரசாந்த் கிஷோருடைய இந்த திடீர் யூடர்ன் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவருக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், இது போன்ற கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நிறுவனங்களெல்லாம் நல்ல ஒரு உறவு இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலுமாக தேர்தல் முடியும் போதும் அவர்களிடம் அவர் பேசி அவருக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்கள் வகையில் இந்தியா கூட்டணி மேலே மேலே போய்கிட்டு இருக்கு, பாஜக கூட்டணி ஒவ்வொரு கட்டமாக சரிந்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிறதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் கீழே விழுந்தாலும் தன்னுடைய மீசையில மண்ணு ஓட்டலன்ற மாதிரி தேர்தலுக்கு முன்பாக ஒரு கருத்தை சொன்னவர் இப்போது தேர்தல் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் வேறொரு கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். ஜூன் நாலுக்கு பிறகு ரிசல்ட் வந்த பிறகு பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு ஆவலோடு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.